பதினாலு வயசு சின்ன பையனை வச்சு இன்னைக்கு குஜராத்தை அவங்களோட சொந்த மண்ணிலே முடிச்சு விட்டாங்களேப்பா. இப்படி வந்து ராஜஸ்தானை பார்த்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்ல சூர்யவன்ஷி மாஸ் காட்டிட்டாருங்க. இன்னைக்கு மேட்ச்ல குஜராத் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி இரநூத்தி ஒம்பது ரன் வந்து எடுத்திருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, சும்மாவே ராஜஸ்தான் சேசிங்கில் திணறுவாங்க, இப்படி இருக்கும்போது இவ்வளோ பெரிய டார்கெட்டை சேஸ் பண்ணிடுவாங்களா அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அப்படி இருக்கும்போது தான் இன்னைக்கு எல்லாரும் வாயே அடக்கி வச்சுட்டாருங்க சூர்யவன்ஷி. வந்த மனுஷன் நான் ஃபர்ஸ்ட் பால்ல எப்படி சிக்ஸ் அடிக்கிறேன் பாருங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே சிராஜோட பால்ல சிக்ஸ் அடிக்க ஆரம்பிச்சவர் தாங்க. அதுக்கப்புறம் அவரை கண்ட்ரோலே பண்ண முடியலங்க. சும்மா யார் பவுலிங் போட்டாலும் நான் இன்னைக்கு பேட்டிங்ல மிரட்டி விடுவேன் அப்படின்னு ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. சரி, ஹாஃப் செஞ்சுரி தான் அடிச்சாருன்னு பார்த்தா அடுத்து முப்பத்தஞ்சு பால்ல நான் செஞ்சுரி அடிச்சே தீர்வேன் அப்படின்னு இன்னைக்கு மேட்ச்ல செஞ்சுரி அடிச்சு மாஸ் காட்டிட்டாருங்க. இன்னைக்கு சிக்ஸு ஃபோர்னு சொல்லிட்டு பறக்க விட்டுட்டாருங்க மனுஷன். இன்னைக்கு மேட்ச்ல மட்டும் பதினோரு சிக்ஸ் அடிச்சிருக்காருன்னா அப்ப எந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமான ஆட்டத்தை இவர் வெளிப்படுத்தியிருப்பாருன்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்க. இவர் செஞ்சுரி அடிச்ச உடனே எல்லாருமே வந்து இவரை புகழ வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு இவரோட இன்னிங்ஸ் வந்து இன்னைக்கு வெறித்தனமா வந்துருந்துச்சு. இவர் இன்னும் கொஞ்ச நேரம் நின்னா ஈஸியா மேட்சை முடிச்சு விட்டுருவாரு அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அப்பதாங்க ஒரு கட்டத்துல வந்து இவர் வந்து அவுட் ஆயிட்டாரு. இவர் அவுட் ஆனவுடனே நிதிஷ் ராணா வந்தாரு. அவர் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா அவரும் அவுட் ஆயிட்டாருங்க. ஆனால் ஸ்டார்டிங்ல இருந்து ஜெய்ஸ்வால் வந்து vaibhav suryavanshi கூட ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அதனால அவர் அவுட் ஆனா கூட நான் நின்று மேட்சை முடிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. அடுத்து வந்து ரியான் பராகும் ஜெய்ஸ்வாலும் சேர்ந்து இந்த மேட்சை பதினாறாவது ஓவர்ல ரொம்ப கம்ஃபர்டபுளா ராஜஸ்தான் எட்டு விக்கெட் வித்தியாசத்துல வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இன்னைக்கு மேட்சை ராஜஸ்தான் இவ்வளோ கம்ஃபர்டபுளாக வின் பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு வைபவ் சூரியவன்சியோட இன்னிங்ஸ் தாங்க காரணம். மனுஷனுக்கு கொஞ்சம் கூட பயமே இல்லைங்க. அந்த அளவுக்கு நான் வெறித்தனமான ஆட்டத்தை வெளிப்படுத்துவேன் அப்படின்னு சூப்பராக விளாண்டு இன்னைக்கு ராஜஸ்தானை வந்து ஜெயிக்க வச்சிருக்காரு. இப்போ இந்த மேட்சை வந்து வின் பண்ணது மூலமாக ராஜஸ்தான் வந்து இவ்வளோ நாள் இருந்த விமர்சனங்களுக்கு சரியான பதிலடி கொடுத்துட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இவ்வளோ நாள் கடைசி ஓவரில் ஒம்பது ரன்னை கூட சேஸ் பண்ண முடியாமல் திணறிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு குஜராத்தோட பெரிய டார்கெட்டான இரநூத்தி பத்து ரன்னையே வந்து சேஸ் பண்ணி ரொம்ப அழகாக வந்து மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்போ இதையெல்லாம் பார்க்கும்போது தாங்க வயித்தெரிச்சலாக இருக்குது. ராஜஸ்தான் வந்து இதுக்கு முன்னாடி மேட்ச்சில் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ஜெயிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இவங்களும் பிளே ஆஃப் ரேஸில் வந்து ஓடிருப்பாங்க. இப்போ என்ன தான் இவங்க வின் பண்ணாலும் இவங்க வந்து பிளே ஆஃப்க்கு போகிறது அப்படின்றது ஒரு சாத்தியம் இல்லாத விஷயமா தாங்க வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மேட்ச்சில் vaibhav suryavanshi கொடுத்த பெர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.